அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய வழிபாட்டு முறைகளையும் வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக தாந்திரீக சூட்சம முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அக்னி நட்சத்திரத்தின் எட்டாம் நாள் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை வருது. இந்த நாள்ல பூஜை அறையில இந்த தண்ணீரை தவறாம எடுத்து வைக்கணும். அக்னி நட்சத்திரத்துல செய்ய வேண்டிய தாந்திரீகங்கள் பற்றி தொடர்ந்து நம்ம சேனல் நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். மிக மிக எளிமையான விஷயங்கள் தான். எளிமையான வழிபாட்டு முறைகள் மூலமே நமது பிரச்சனைகளை நாமளே தீர்க்க முடியும். தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. எதை செஞ்சாலும் சரிங்க, யாரு சொல்றதை நீங்க செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும். அப்பதான் உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். இந்த நாள்ல பூஜை அறையில ஒரு நிறை சொம்புல முதல்ல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சம் பச்சரிசி போடணும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போடுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு எள் போடுங்க. ஒரு ஒரு ரூபாய் நாணயம் போடுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு அடுத்தது மஞ்சள் தூள் போடுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போடுங்க. இந்த பொருட்கள் எல்லாம் போட்டு அதன் மேல வாசனை மிகுந்த மலர்களை போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. ஒரு தீபம் ஏத்தி வச்சு மனதார உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும்னு வாராகி தேவி வழிபட்டுட்டு முன்னோர்களையும் நினைச்சு பிரார்த்தனை செய்யுங்க. சனிக்கிழமையில முன்னோர்களை நினைச்சு வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த அக்னி நட்சத்திரத்தினால பூஜையில நீங்க வைக்கிற தண்ணீர் மூலமா முன்னோர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மறுநாள் காலையில அந்த தண்ணீரை வீட்டை சுத்தியும் வீட்டுக்குள்ளும் தெளிச்சு விடுங்க. உள்ள போட்ட நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.